ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு பொரியல் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கடுகு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் துவரம் பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், கழுவிட்டு அதை சேர்த்துக்கலாம். நைஸாக கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு பருப்பும் தண்டும் வேக விடலாம் கொஞ்ச நேரம். கொஞ்சம் சிம்மில் வச்சு இதை நல்லா வேக விடலாம். மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சிட்டு இருக்கலாம். அதுக்குள்ள ஒரு அரை மூடி தேங்காயை நடுவில் நடுவில் கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வைப்போம். அப்போதான் அந்த துவரம் பருப்புலாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அரை மூடி தேங்காயை கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன். இது தண்ணி சுண்டி நல்லா வெந்து போச்சு காய். இப்போ இந்த தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சுவையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.